Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
திரை பதினெட்டு. இரண்டு நாட்கள் எந்த மாற்றமும் இல்லாமல் அமைதியாக சென்றது. அதன் பிறகு பாவை அதியனை பார்க்கவில்லை. அதில் ஓரளவு இயல்புக்கு திரும்பி இருந்தவள் முன்பு போலவே தன் போக்கில் வேலைகளை பார்த்து கொண்டிருந்தாள். அன்றும் வேலையில் மூழ்கி தன் அலுவலக அறையில் அமர்ந்து இருந்தவளையே தான் குழப்பமாக தன் அறையில் இருந்து பார்த்து கொண்டிருந்தான் கிருஷ்ணகுமார். அன்று அவளோடு மனம் விட்டு பேசிய பிறகு பெரிதாக இருவருக்குள்ளும் வேறு எந்த பேச்சுவார்த்தைகளும் நடந்திருக்கவில்லை. வேலை சம்பந்தமாக ஓரிரு வார்த்தைகள் பேசுவதோடு சரி. இதற்கு பாவை அடுத்து வரப்போகும் ஒரு விளம்பர சம்பந்தமான வேலையில் பிஸியாக இருந்ததுதான் காரணம் என கிருஷ்ணகுமாருக்கும் நன்றாகவே புரிந்தது. ஆனாலும் மனதிற்குள் ஒரு சிறு கலக்கம் இருக்கத்தான் செய்தது. அன்று மனம் விட்டு பேசிக்கொண்டு இருந்ததில் தன்னையும் மீறி பாவையின் ஆறுதல் வார்த்தைகளில் உண்டான நெகிழ்வோடு கிட்டத்தட்ட மறைமுகமாக தன் மனதை அவளிடம் வெளிப்படுத்தி விட்டிருந்தான் கிருஷ்ணகுமார். ஆனால் அதற்கு இந்த நொடி வரை பாவையிடம் இருந்து எந்த ஒரு பதிலோ எதிர்வினையோ வந்திருக்கவில்லை. இதுவே அவனுக்கு கலக்கத்தையும் குழப்பத்தையும் கொடுத்தது. அதற்கேற்றாற்போல் இருவரும் இயல்பாக அமர்ந்து சாதாரணமாக பேசிக்கொள்ளும் சூழ்நிலையும் இந்த இரண்டு நாட்களாக அமையவில்லை. வேலை விஷயமாக மட்டுமே பாவையோடு பேச முடிந்தது. அதுவும் உடன் வேறு யாராவது இருக்கும்போதே பேச நேர்ந்ததால் அவனால் இதை பற்றி பேச்சை எடுக்கவும் முடியாமல் போனது. அதோடு பாவையின் முகமும் இரண்டு நாட்களாக சோர்ந்து களைத்து இருப்பது போல் அவனுள் ஒரு எண்ணம். அவள் முகத்தில் எப்போதும் ஒட்டி கொண்டிருக்கும் புன்னகை காணாமல் போனதற்கு தானே காரணமோ என்றும் எண்ணி வருந்தி கொண்டிருந்தான் கிருஷ்ணகுமார். ஆனால் அவளின் இந்த நிலைக்கு வேறொருவன் காரணம் என்றோ, தன் பேச்சை அவள் அந்த கோணத்தில் புரிந்து கொண்டிருக்க கூட இல்லை என்பதோ இப்போது வரை கிருஷ்ணகுமாருக்கு புரிந்திருக்கவில்லை.
அவள் செய்து கொண்டிருந்த வேலை சம்பந்தமான சந்தேகம் கேட்க கிருஷ்ணகுமாரின் அறைக்கு பாவை எழுந்து செல்ல நிரஞ்சனின் அறையில் இருந்து அதியன் வெளியேறுவது அவளுக்கு தெரிந்தது. அலுவலகம் வரை வந்து தன்னை பார்க்கவோ பேசவோ செய்யாமல் அவன் செல்வதைக் கண்டு விழிகளும் மனமும் ஒரு சேர அவனின் செயலில் பாவைக்கு கலங்கி தவித்தது. தன்னிடம் அதியன் நடந்து கொள்ளும் முறையிலும் வேண்டும் என்றே சீண்டுவது போலான பேச்சிலும் அவளுள் ஏதேதோ எண்ணங்கள் அணிவகுத்தன. சச்ச, அப்படி இருக்க வாய்ப்பே இல்லை, அவங்களுக்கு என்ன சுத்தமா பிடிக்காது என அவள் எண்ணும் போதே இன்னும் பாவையை அதிகம் நெருங்கி வந்தான் அதியன். இதென்ன இப்படி திடீர்னு ஏன் இதெல்லாம் என அவள் பயந்து பின்வாங்க நினைக்கும் போதே அதைவிட அதிகமாக தள்ளி நின்றான் அதியன். இதில் நிஜமாகவே குழம்பி தவித்தாள் பாவை. எது நிஜம் எது கற்பனை என அவளால் ஒரு முடிவுக்கே வர முடியவில்லை. ஒருவேளை நாம தான் அதிகமா யோசிக்கிறோமா, அவர் சாதாரணமா பேசுறதெல்லாம் எனக்கு தான் தப்பா தெரியுதோ என மனம் யோசிக்கும் போதே அப்போ அவங்க நடந்துகிட்டதுக்கு என்ன காரணம் என்ற சிறு யோசனையும் அவளுள் இரண்டு நாட்களாக இருந்து கொண்டேதான் இருந்தது. அதியன் இங்கு திரும்பி வந்த நாள் முதலாக இதே கேள்விதான் அவள் மனதில் இருந்தது. ஆனால் அதற்கான பதில்தான் இப்போது வரை அவளுக்கு சரிவர கிடைக்கவில்லை. அதற்கேற்றாற்போல் அன்றைய அத்தனை பேச்சுக்கும் சீண்டலுக்கும் பிறகான இரண்டு நாட்களாக பாவையின் கண்களில் கூட அதியன் படவில்லை. ஒரு முறை நிஜமாகவே உனக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது போல் விலகி நிற்பவன் மற்றொரு முறை திடீரென நெருங்கி வருவது போல் அவளுள் ஒரு எண்ணம். அதே யோசனையோடு அலுவலகத்தில் இருந்து வெளியேறும் அதியனை பார்த்தபடியே பாவை நின்றிருக்க, என்ன பாவை, எனி இஷ்யூ என்று அவள் பின் இருந்து கேட்டிருந்தான் கிருஷ்ணகுமார். தன் அறை வாயில் வரை வந்துவிட்டு உள்ளே வராமல் அப்படியே எங்கோ பார்த்தபடி நின்று இருப்பதைக் கண்டு எழுந்து வெளியில் வந்திருந்தவன் அவளின் யோசனையான முகத்தைக் கண்டு கேட்டிருக்க சட்டென தன் முக பாவத்தை மாற்றிக்கொண்டவள், நத்திங் சார் என்று புன்னகைத்துவிட்டு அவள் வந்த விஷயத்தை பற்றி பேசத் தொடங்கிவிட்டாள். அதில் கிருஷ்ணகுமாரும் அந்த பேச்சில் இணைந்து கொள்ள எந்த ஒரு தயக்கமும் விலகலோ இல்லாத எப்போதும் போலான பாவையின் பேச்சு கிருஷ்ணகுமாரை மேலும் குழப்பியது. அவனின் அன்றைய பூடகமான வலியுறுத்தலுக்கு பின்னான பாவையின் எதிர்வினையை காண இரண்டு நாட்களாக காத்திருந்தவனுக்கு அவளின் நடவடிக்கையில் இருந்து எதையுமே தீர்மானிக்க முடியவில்லை. அவன் பேசியதில் கோபம் என்றால் முகத்தில் அதற்கான அறிகுறி தெரிந்து இருக்கும், பேச்சிலும் ஒரு விலகல் தன்மை இருந்திருக்கும். அதுவும் இல்லை என்றால் பாவையின் குணத்திற்கு நேரடியாகவே இனி இது போல் எல்லாம் என்கிட்ட பேசாதீங்க என்று கரார் குரலில் பேசிவிட்டிருப்பாள். இது எதுவுமே அவளிடம் இருந்து இரண்டு நாட்களாக வெளிவரவில்லை. அப்படியென்றால் பாவைக்கு இதில் சம்மதமா என்று கிருஷ்ணகுமாரின் மனம் துள்ளினாலும் அதற்கான எந்த அறிகுறியும் அவளிடம் தெரியவும் இல்லை. அதில் யோசனையானவன் அவசரப்பட்டு இருக்கும் நிலையையும் கெடுத்து கொள்ள விரும்பாமல் அமைதியானான். வீட்டில் இருந்து தொடர்ந்து அவனின் திருமண சம்பந்தமாக கிருஷ்ணகுமாருக்கு அழுத்தம் வந்து கொண்டே இருந்தது.
அதில் சொந்தத்தில் ஒரு பெண்ணை பார்த்திருப்பதாக வேறு அவனின் அன்னை சொல்லியிருக்க தனக்குள்ளேயே குழம்பி பாவையிடம் நேரடியாக இதை பற்றி பேச முடியாமல் தயங்கி தவித்துக் கொண்டிருந்தான் கிருஷ்ணகுமார். அன்று மாலை அவர்கள் குடியிருப்பில் ஒரு நிச்சயதார்த்த விழா. அங்கு செல்ல யாழினியும் பாவையும் தயாராகி கொண்டிருந்தனர். அவர்கள் புதிதாக அங்கு குடி வந்திருந்த அதியனையும் அழைத்திருந்தனர். முன்பென்றால் இதையெல்லாம் கொஞ்சமும் கண்டு கொண்டிருக்க மாட்டான் அதியன். ஆனால் இப்போது பெரிதான மறுப்புகள் ஏதும் இல்லாமல் அவனும் அங்கு செல்ல தயாராகி இருந்தவன் யாழினியோடு சேர்ந்தே அங்கு செல்ல எண்ணி மலரவன் வீட்டிற்கு வந்திருந்தான் அதியன். யாழினியும் அதியனும் தயாராகி காத்திருக்க அப்போதே பாவை அறைக்குள் தயாராகி கொண்டிருந்தாள். அவள் அலுவலகத்தில் இருந்து வீடு திரும்ப சற்று கால தாமதமாக இருந்தது. அதில் அவசரமாக தயாராகி கொண்டிருந்தவளுக்கு அதியன் இங்கு வந்திருப்பது இப்போது வரை தெரியவில்லை. அதேபோல் அவர்கள் அதியனை அழைத்ததும் அவனும் தங்களோடு சேர்ந்து வரப்போவதும் அவள் அறிந்திருக்கவில்லை. வேலை காரணமாக தாமதமாகிவிட்ட பதட்டத்தோடு தயாராகி கொண்டிருந்தவளுக்கு அவசரத்தில் முதுகு பக்கம் இருக்கும் பிளவுஸின் ஹூக்கை போட முடியவில்லை. நிதானமாக செய்ய வேண்டிய வேலைகளை அவசரமாக செய்யும் போது பதட்டத்தில் அதை சரியாக செய்ய முடியாமல் போவது இயல்புதானே. இப்போதும் அப்படியே தடுமாறிய பாவை மூன்று முறை முயன்று பார்த்தும் முடியாமல் போகவே அண்ணி என உதவிக்கு யாழினியை அழைத்தாள் பாவை. அதற்கு இரண்டு நிமிடம் முன்புதான் குழந்தை குடித்து கொண்டிருந்த பாலை தட்டிவிட்டிருந்ததில் யாழினி உடுத்தியிருந்த சேலை வீணாகி இருக்க அதை சுத்தம் செய்து கொண்டு வர எண்ணி தன் அறைக்குள் குழந்தையை தூக்கி கொண்டு சென்றிருந்தாள் யாழினி. அதில் பாவையின் குரல் யாழினிக்கு கேட்காமல் போனது. அதே நேரம் வரவேற்பறையில் அமர்ந்திருந்த அதியன் குரல் வந்த திசையில் திரும்பி பார்த்தான். முதன்முறை பதிலேதும் சொல்லாமல் அதியன் அமர்ந்திருக்க மீண்டும் மீண்டும் பாவை அழைத்து கொண்டே இருப்பதும் அவள் குரலில் இருந்த அவசரமும் அவனுக்கு புரிய என்னவென பார்க்க எண்ணி அவளின் அறையின் கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்றான் அதியன். அங்கு பாவை பிளவுஸ் ஹூக்கை போட முயன்று கொண்டிருப்பதைக் கண்டு ஒரு நொடி திகைத்தவன் இப்படி ஒரு நிலையில் அவளை காண்போம் என துளியும் எதிர்பார்த்திருக்கவில்லை. அதில் உண்டான தயக்கமும் அதிர்வுமாக அவன் அப்படியே கதவுக்கு அருகில் நின்று விட்டாலும் அவனின் பார்வை மட்டும் அவள் மேல் ஆர்வமாக படிந்தது. கதவு திறந்த சத்தத்தில் அது யாழினிதான் என எண்ணிய பாவை திரும்பி பார்க்காமலே, அண்ணி ப்ளீஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, இந்த ஹூக்கை போட முடியல என்று கூறியவள் அருகில் இருந்த சேலையை கையில் எடுக்க அதுவரை சிறு தயக்கத்தோடு அங்கு நின்று கொண்டிருந்த அதியன் பாவையை நெருங்கினான். நான்கே எட்டில் அவளை நெருங்கி இருந்தவன் இறுதி ஹூக் மட்டும் போடப்பட்டு மற்ற எதுவும் போடப்படாமல் பளிங்கு போல் காட்சியளித்துக் கொண்டிருந்த பாவையின் முதுகை ரசனையோடு பார்வையால் வருட அவன் விரல்களோ பார்வைக்கு போட்டியாக அந்த பளிங்கை வருடி உணரத் துடித்தது. ஆனால் அதை மறைத்து கொண்டு கீழ் இருந்து இரண்டு ஹூக்குகளை நல்ல பிள்ளையாக போட்டான் அதியன்.
அதே நேரம் பாவை சேலையை கட்ட துவங்கியிருக்க ஒரு கட்டத்திற்கு மேல் தன் மனதை கட்டுப்படுத்த முடியாமல் அதியன் தன் இரு விரல் கொண்டு மெல்ல அவளின் முதுகை வருட அதில் திடுக்கிட்டவளுக்கு இப்போதே இது யாழினியின் தொடுகையில்லை என்று புரிந்தது. இதில் உண்டான அதிர்வோடு பார்வையை திருப்பியவள் அங்கு அதியன் கண்டு அதிர்ந்து விழிக்க அவனும் அவள் தன்னை கண்டு கொண்ட தைரியத்தில் மேலும் உரிமையோடு பளிங்கு முதுகில் விரலால் விளையாடியவாறே ஹூக்கை போட முயன்றான். அதை ஒரு வேகத்தோடு தட்டிவிட்டவள், என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க என்று கோபமாக திரும்பி அவனை பார்க்க அவனின் பார்வையோ அவள் மேல் உரிமையும் ஆர்வமுமாக படிந்தது. அப்போதே அவள் நிற்கும் நிலையை உணர்ந்தவள் சட்டென கையில் இருந்த சேலையை கொண்டு தன்னை மறைத்து கொள்ள அதை ஒரு நக்கல் புன்னகையோடு பார்த்தவன் வேறு எதுவும் பேசவில்லை. பாவைக்கு இந்த நிலையில் அதியனின் முன் நிற்கும் பதட்டம், அவன் இப்படி தன்னிடம் நடந்து கொண்டதில் உண்டான கோபம், மீண்டும் மீண்டும் தன் அனுமதி இல்லாமல் தன்னிடம் உரிமை எடுத்துக்கொள்வதில் உண்டான ஆத்திரம் என எல்லாம் சேர்ந்து உடலும் மனமும் படபடக்க செய்வது அறியாத சில நொடிகள் நின்றிருந்தவள், இங்க உங்களை யாரு வர சொன்னது என்றாள் குரல்கள் நடுங்க பாவை. நீதானே கூப்பிட்ட என்ற அதியனை முறைத்தவள், உங்களையா நான் கூப்பிட்டேன், நீங்க எதுக்கு வந்தீங்க என்றாள் பாவை. யாழினி வேலையா இருந்தா அதான் நான் வந்தேன் என்று அப்போதும் சாதாரணமாகவே அதியன் சொல்லவும் பாவைக்கு அப்படி ஒரு கோபம் மனதிற்குள் கனன்றது. அதில் தன் கட்டுப்பாடுகள் இழந்து அவன் மேலான மரியாதையை கூட கைவிட்டு, கொஞ்சமாவது அறிவு இருக்கா உங்களுக்கு, இப்படித்தான் ஒரு பொண்ணு ட்ரெஸ் மாத்திர ரூமுக்குள்ள அனுமதி இல்லாம உள்ள வருவீங்களா என்று படபடத்தவளை நிதானமான விழிகளால் ரசித்தவாறு, ஏன் வந்தா என்ன தப்பு என்றான் அதியன். என்னது வந்தா என்ன தப்பா என்று ஆத்திரமாக கேட்டவளுக்கு அடுத்த பேச வார்த்தைகள் வரவில்லை. ஆத்திரத்தில் குரல்கள் நடுங்க அவனை பார்த்தவள், முதல்ல இங்கிருந்து வெளியே போங்க என்று கத்தினாள் பாவை. ஆனால் அதற்கு நேர் மாறாக, ஆனா நான் இன்னும் ஹூக் போட்டு முடிக்கலையே என்று அப்போதும் கொஞ்சமும் பதட்டமும் இல்லாமல் பதில் அளித்தான் அதியன். அதையெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க என்று கோபப்பட்டவளை சிறு கேலியோடு பார்த்தவன், உன்னால முடியலன்னு தானே என்ன கூப்பிட்ட என்றான் அதியன். நான் ஒன்னும் உங்களை கூப்பிடல என்று பாவை கோபமாக கூறவும், ஹெல்ப்புக்கு ஆள் வேணும்னு கூப்பிட்ட, அப்போ அங்க நான் தானே இருந்தேன், இப்பவும் இங்க நான் தானே இருக்கேன், அப்போ இதை நான் தானே செய்யணும் என்றான் அதியன். இது பாவையை மேலும் கோபப்படுத்த, என்ன பேசிட்டு இருக்கீங்கன்னு புரிஞ்சுதான் பேசுறீங்களா, கொஞ்சமாவது யோசிங்க, நான் இப்போ கத்தி சத்தம் போட்டா உங்களுக்கு தான் அசிங்கம், நீங்களா வெளியில போயிடுங்க என்று அவனை மிரட்டினாள் பாவை. ஆனால் அதற்கும் ஒரு நக்கல் புன்னகையையே பதிலாக கொடுத்தவன் நிதானமாக அருகில் இருந்த சுவரில் சாய்ந்து தனக்கே உண்டான ஸ்டைலில் ஒற்றை காலை மடித்து பேண்ட் பாக்கெட்டில் கைகளை விட்டபடி, எங்க சத்தம் போடு பார்க்கலாம் என்றான் அதியன். இப்போது செய்வது அறியாது திகைப்பது பாவையின் முறையானது. மற்றவர் முன் இப்படி இருவரும் ஒரே அறைக்குள் இருந்தது, அதுவும் பாவை இந்த நிலையில் அவன் முன் நிற்பது மற்றவருக்கு தெரிந்தால் அவளைத்தானே தவறாக பேசுவார்கள் என்று புரிய, எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு, போதும் கிளம்புறீங்களா என்றாள் வரவழைத்து கொண்ட நிதானமான குரலில் பாவை. நமக்குள்ள லிமிட் எல்லாம் வேணுமா, நான் இங்கேயே இருக்கத்தான் நினைக்கிறேன் என்றவனின் விழிகள் பாவையின் மேல் உரிமையோடு அழுத்தமாக பயணிக்க, அதை கண்டு தன் கையில் இருந்த சேலையை கொண்டு மேலும் தன்னை மறைத்து கொள்ள முயன்றவளுக்கு ஆத்திரத்தை வெளிப்படுத்த முடியாததில் அழுகை வர, அதை கட்டுப்படுத்த முயன்றதில் மூச்சு வாங்கியது. அதை மேலும் அவன் விழிகள் கூர்மையாக உள்வாங்க, அதில் உண்டான பெருமூச்சோடு, ஆனா இப்போ இங்கேயே என்னால் இருக்க முடியாதே, அட்லீஸ்ட் ஹூக் மட்டுமாவது போட்டுட்டு போறேனே என்று அவளை மீண்டும் நெருங்கினான் அதியன். அதை கண்டு இரண்டடி பின்னுக்கு நகர்ந்தபடியே this is the limit என்று கத்தினாள் பாவை. அவள் அப்படி சொன்ன அடுத்த நொடி பாவையின் கையை பிடித்து தன்னை நோக்கி இழுத்திருந்தவன் அவளின் இதழ்களை வன்மையாக சிறை செய்திருந்தான். அவனிடம் இருந்து போராடி விடுபட பாவை முயல அதற்கு வாய்ப்பளிக்காமல் அவளை தன் கைக்குள் வைத்திருந்தவன் நிறுத்தி நிதானமாக பாவையின் இதழ்களில் கவிபாடி முடித்த பிறகே நிமிர்ந்தான் அதியன். அதில் உண்டான கோபத்தில் வெறுப்பில் தன் இதழ்கள் நடுங்க உடலும் உள்ளமும் பதற பாவை அவனை நிமிர்ந்து கூட பார்க்க முடியாமல் விழிகள் கலங்க நின்றிருக்க அவளை ரசனையோடு விழிகளால் வருடியவன், எனக்கு உன்கிட்ட லிமிட்டுன்னு எதுவுமே இல்லை, அது உனக்கும் தெரியும், என் நெருக்கத்தை உன்னால மறுக்கவும் முடியாது, அது எனக்கும் தெரியும் என்றவன் சிறு இடைவெளி விட்டு, போதும் உன்னை நீயே ஏமாத்திக்கிட்டது, சீக்கிரம் ஒரு முடிவுக்கு வா என்றவாறே கதவை நோக்கி நகர்ந்தவன் கதவின் கைப்பிடியில் கையை வைத்து அதை திறக்க இருந்த இறுதி நொடியில் அப்படியே தன் முயற்சியை நிறுத்தி திரும்பி பாவையை பார்த்து இருந்தவன், நாளுக்கு நாள் என் தூக்கம் உன்னால போகுது, அதிலும் நேத்துல இருந்து என்றவன் அவள் இதழில் பார்வையை பதித்தபடியே ஆழ்ந்த ஒரு பெருமூச்சை வெளியிட்டவாறே, உன் கோபம் சண்டை இதையெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் என்றவன் சொல்ல வருவது புரியாமல் பாவை கேள்வியாக அவனை நிமிர்ந்து பார்க்க கிறக்கமாக அவளை பார்த்தவாறே, what about one night stand என்றிருந்தான் அதியன். அவனின் அதிரடி செயலிலேயே அதிர்ந்து நின்றிருந்தவள் அதியனின் இந்த கேள்வியில் விழி விரிய அசைய மறந்து திகைப்பு மாறாமல் நின்றுவிட, சீக்கிரம் யோசிச்சு சொல்லு என அவளை பார்த்து கண் சிமிட்டி இதழ் குவித்து ஒரு முத்தத்தை பறக்கவிட்டு அங்கிருந்து வெளியேறினான் அதியன்.
அன்று ஞாயிற்றுக்கிழமை. பாவைக்கு முக்கியமான ஒரு விளம்பரப்பட சம்பந்தப்பட்ட வேலை இருந்தது. அதில் நடிக்கும் நடிகரின் தேதி கிடைப்பது மிகவும் சிரமமாக இருக்க, வேறு ஒரு படப்பிடிப்புக்கு இடையில் கிடைத்த ஒரு இடைவெளியில் அரை நாள் இவர்களுக்கு ஒதுக்கி இருந்தார். முன்பே அந்த படப்பிடிப்பு சம்பந்தப்பட்ட அனைத்தும் தயாராக இருக்க, நடிகரின் தேதிக்காக காத்திருந்தவர்கள் தங்கள் விடுமுறை நாளையெல்லாம் மறந்து படப்பிடிப்பு தளத்தில் ஆஜராகி வேலைகளை பார்த்து கொண்டிருந்தனர். அன்று எதிர்பாராத ஆச்சரியமாக மலரவன் யாரிடமும் சொல்லாமல் காலையில் வந்து வீட்டில் இறங்கியிருந்தான். அவன் மும்பை சென்று ஒரு மாதம் ஆகியிருந்த நிலையில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை தன் குடும்பத்தை பார்க்க வேறு எதை பற்றியும் யோசிக்காமல் கிளம்பி வந்துவிட்டிருந்தான் மலரவன். காலையில் கேட்ட அழைப்பு மணி ஓசையில் சென்று கதவை திறந்த யாழினி மலரவனை இங்கு கண்டதில் ஆச்சரியமாகி விழி விரிய அப்படியே அசையாமல் நின்றுவிட்டாள். அவளுக்கு ஆனந்தத்தில் கண்கள் கலங்கிவிட பேச்சு கூட வரவில்லை. அவளின் அந்த நிலையை உணர்ந்தது போல் மலரவன் யாழினியை இழுத்து அணைத்து கொள்ள, இந்த நொடிக்காகவே காத்திருந்தது போல அவன் மார்பில் முகத்தை புதைத்து கொண்டு கதறி அழுதுவிட்டாள் யாழினி. அப்போதே காலை உணவை தயார் செய்து வைத்துவிட்டு தயாராகி வர அறைக்கு சென்று இருந்த பாவை அழைப்பு மணி சத்தம் கேட்டு வெளியே வந்தவள் இந்த காட்சியைக் கண்டு அப்படியே தன் அறை வாயிலில் நின்றுவிட்டாள். அவளுக்கும் மலரவனை கண்ட சந்தோஷத்தில் விழிகள் கலங்கியது. அதிலும் சமீபமாக அவளுள் நடக்கும் போராட்டம், அதை பற்றி பாவையால் வேறு யாரிடமும் பேசவும் முடியவில்லை. வேறு எதுவும் விஷயமாக இருந்தால் யாழினியோடு பேசி மனபாரத்தை குறைத்து கொள்ள முயன்று இருப்பாள். ஆனால் இதுவோ அதியன் சம்பந்தப்பட்ட விஷயம். ஏற்கனவே தன்னால் அவள் வாழ்வில் பிரச்சனையாகி அதை சரி செய்ய பெரும் முயற்சி செய்ய வேண்டி இருந்தது. இப்போது மீண்டும் அதியன் திரும்பி வந்திருக்க அவனால் தனக்கு பிரச்சனை என அவளால் யாழினியிடம் பகிர்ந்து கொள்ள முடியவில்லை. சொல்லப்போனால் மலரவன் இங்கிருந்தாலுமே அவள் அதை பற்றி அவனோடு பேசி இருப்பாளா என்பது சந்தேகமே. அந்த அளவு அதியனின் மேல் கோபத்தில் இருப்பவனிடம் சென்று மீண்டும் இதை பற்றி பேச அவளுக்கு விருப்பம் இல்லை. அதில் தனக்குள்ளேயே வைத்து தவித்து கொண்டிருந்தவளுக்கு தன் உடன் பிறந்தவனை பார்த்ததும் தாவி சென்று அணைத்து கொள்ள மனம் ஏங்கினாலும் அவர்கள் இருவருக்கும் இடையில் செல்ல விரும்பாமல் அப்படியே நின்றுவிட்டாள் பாவை. அதே நேரம் தன் ஜாக்கிங்கை முடித்து கொண்டு வீடு திரும்பியிருந்த அதியனின் பார்வையிலும் இந்த காட்சி விழுந்தது. முன்பே மலரவனின் மேல் தன் தங்கை கொண்டுள்ள காதலின் அளவை அறிந்திருந்தவன்தான். என்றாலும் மலரவன் இங்கு இல்லாத இந்த ஒரு மாதத்தில் யாழினி தலைவனை எண்ணி ஏங்கும் தலைவியாய் பசலை நோய் தாக்கப்பட்டது போல் எதிலும் ஈடுபாடு இல்லாமல் இருந்ததை அவனும் பார்த்து கொண்டுதானே இருந்தான். அதற்கு கொஞ்சமும் குறையாத நேசத்தோடு மலரவன் தினமும் யாழினியை அழைத்து பேசுவதையும் குழந்தை மற்றும் அவளின் தினசரி நடவடிக்கைகளை விசாரிப்பதையும் கண்டிருந்தவனுக்கும் இவர்களின் அந்யோன்யம் புரிந்தே இருந்தது. அவர்களின் அன்பு, காதல், அவர்களுக்குள் இருக்கும் நெருக்கம், ஒருவரையொருவர் பிரிய முடியாமல் தவிக்கும் நிலை என ஒவ்வொன்றையும் காணும்போதே தன் இழப்பு அதியனுக்கு பெரிதாக தெரிந்தது.
அன்று ஏதோ ஒரு கோபத்தில் அவன் செய்த ஒரு செயல் இத்தனை தூரம் பின்னாளில் அவனை வருத்தும், இவ்வளவு துன்புறுத்தும் என்று அவனுக்கு தெரியவில்லை பாவம். ஆனால் கடந்த மூன்று வருடமாக அதை அனுபவித்துக் கொண்டிருப்பவனுக்கு தன் தவறும் புரிந்தது. அதை சரி செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் இப்போது மனதில் வலுவாக எழுந்தது. இதே எண்ணத்தோடு பார்வையை திருப்பியவன் அங்கு பாவை சற்று தள்ளி நின்று விழிகள் கலங்க அவர்கள் இருவரையும் பார்த்து கொண்டிருப்பதை கண்டான். அவள் விழிகளில் இருந்த ஏதோ ஒன்று அதியனை அசைத்து பார்த்தது. அதன் பின் வீடு கலகலவென மாறிப்போனது. குழந்தையை கொஞ்சி தங்கையோடு பேசி சிரித்து மனைவியோடு நேரத்தை செலவழித்து என்று மலரவனுக்கு மூச்சு விடக்கூட நேரமில்லை. ஏனெனில் இன்று ஒரு நாள் மட்டுமே அவன் விடுமுறையில் வந்திருந்தான். நேற்று இரவே கிளம்பி இருக்க வேண்டியவன் அவசரத்திற்கு விமான டிக்கெட் கிடைக்காமல் போகவும் வேறு வழியில்லாமல் இரவு முழுக்க ஏர்போர்ட்டிலேயே காத்திருந்து காலை விமானத்தில் கிளம்பி வந்திருந்தான் மலரவன். மீண்டும் இன்று மாலை விமானத்திலேயே அவன் கிளம்பியாக வேண்டும். அதை அறிந்ததும் யாழினியின் முகம் வாடி போனது. அவனை இங்கேயே இருந்துவிடு என சொல்ல மனம் எண்ணினாலும் தனக்காக மலரவனின் வளமான எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்க விரும்பாமல் அமைதியாகவே இருந்தாள் யாழினி. மலரவனுக்கும் அவளின் நிலை நன்றாகவே புரிந்தது. ஆனால் அதை சரி செய்ய முடியாத நிலையில்தான் இருப்பதை எண்ணி மனதளவில் அவனால் வருந்த மட்டுமே முடிந்தது. அதில் இருவருமே தன் மனதை மறைத்து நடித்து கொண்டிருந்தனர். மலரவன் வந்த அரை மணி நேரத்திற்குள்ளேயே பாவை அவனிடம் சொல்லிக்கொண்டு அலுவலகத்திற்கு கிளம்பிவிட்டிருந்தாள்.
அவளுக்கும் தன் அண்ணனோடு நேரம் செலவழிக்க ஆசைதான். ஆனால் இன்று நடக்க இருக்கும் படப்பிடிப்பை அவளால் தவிர்க்கவே முடியாது. மதியத்திற்கு மேல் படப்பிடிப்பு தொடங்க வேண்டுமானால் இவர்கள் முன்பே சென்று அனைத்தையும் தயார் செய்து வைத்திருக்க வேண்டும். அதில் மனமே இல்லாமல் அங்கிருந்து கிளம்பியிருந்தாள் பாவை. மலரவனுக்கும் மனம் அப்படித்தான் இருந்தது. இத்தனை நாட்களுக்கு பின் வந்தும் பாவையோடு நேரம் செலவழிக்க முடியாமல் வருந்தியவனுக்கு தன் பக்கமும் தவறு இருப்பது புரிந்தது. முன்பே தன் வருகையை தெரிவித்து இருந்தால் ஒருவேளை பாவை இன்று விடுமுறை எடுத்திருந்திருப்பாள் என்று எண்ணிக்கொண்டவன், முடிஞ்சா சீக்கிரம் வந்துடு பாவை, ஈவினிங் நான் கிளம்பிடுவேன் என்றான் மலரவன். அவளும் அதற்கு சம்மதித்து கிளம்பியிருக்க யாழினியின் விருப்பத்தின் பேரில் குடும்பத்தோடு கோவிலுக்கு கிளம்பியிருந்தான் மலரவன்.